சங்கீதம் பத்தாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினெட்டு கர்த்தாவே ஏன் தூரத்தில் நிற்கிறீர் ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர் துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான் அவர்கள் நினைத்த சதிமூசங்களில் அவர்களே அகப்படுவார்கள் துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் துன்மார்க்கன் தன் கர்ப்பத்தினால் தேவனை தேடான் அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே அவன் வழிகள் எப்போதும் கேடுள்ளவைகள் உம்முடைய நியாயத்தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது தன் எதிராளிகள் எல்லார் மேலும் சீருகிறான் நான் அசைக்கப்படுவதில்லை தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லி கொள்ளுகிறான் நான் அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது அவன் நாவின் கீழ் தீவினையும் அக்கிரமமும் உண்டு கிராமங்களின் ஒளிப்பிடங்களிலே பதிவியிருந்து மறைவிடங்களிலே குற்றமற்றவனை கொள்ளுகிறான் திக்கற்றவர்களை பிடிக்க அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது தன் கெபியில் இருக்கிற சிங்கத்தை போல மறைவில் பதிவிருக்கிறான் ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்து கொள்ளுகிறான் திக்கற்றவர்கள் தன் பலவான்கள் கையில் விழும்படி அவன் பதுங்கி கிடக்கிறான் தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலும் அதை காணமாட்டார் என்றும் தன் இருதயத்திலே கொள்ளுகிறான் கர்த்தாவே எழுந்தருளும் தேவனே உம்முடைய கையை உயர்த்தும் ஏழைகளை மறவாதேயும் துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் கொள்வானேன் அதை பார்த்திருக்கிறீரே உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே நீர் பதிலளிப்பீர் ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாயிருக்கிறவனுடைய புயத்தை முறித்துவிடும் அவனுடைய ஆகாமியம் காணாமற் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும் கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறார் புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள் கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர் அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர் மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர் ஆமேன்